Good evening. Mrs Suguna வந்து என்னுடைய ஒய்ஃபோட கொலீக். ஸோ லாஸ்ட் ஒரு 20 இயர்ஸாக எனக்கு தெரியும் அவங்க. சில பேரை பார்த்தா லைஃப்ல ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அவங்க நம்மளுக்கு தெரியாது, ஆனால் அவங்கள பார்த்தா நம்மளுக்கு பிடிக்கும். அவங்கள அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பே இருக்காது, பட் ஸ்டில் நீங்கள் பஸ்ஸில் போகும்போது கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தரை நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும், இன்னொருத்தரை பார்த்தா பிடிக்கவே பிடிக்காது. அது என்னன்னா, everybody has got an aura. இப்போ மேடம் சொன்னாங்கல்ல, அறிவு திருக்கோயில்லாம் போயிட்டு அவங்க அவங்க தியானம் பண்ணும்போது அவங்களுக்கே அது தோணும், நம்மளை எல்லாரையும் சுத்தி ஒரு ஆரோ இருக்கு. சில பேர் பக்கத்துல வந்தாலே நம்மளுக்கு பிடிக்காது. ஒரு ஒரு சர்க்கிள்குள்ள you will allow only certain people, everybody. சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் சொல்ல மாட்டாங்க. இது எதனாலன்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த அலைகள் அப்படியே இருக்கும். சுகுணா வந்து ஒரு இன்ஸ்பைரிங் லேடி. எவ்வளோ கஷ்டம் லைஃப்ல, ஆனா அதெல்லாம் மீறி இந்த நீர்நிலான்னு கவிதை தொகுப்பை என் ஒய்ஃப்ல ஹேண்ட் ரைட்டிங்ல கொடுத்து படிக்க சொன்னாங்க. என் ஒய்ஃப் சொன்னாங்க, நீங்களும் படிச்சு பாருங்க அப்படின்னாங்க. அதுல ஒரு கவிதை எனக்கு கண்ணீர் வருது. அதாவது தாய் அன்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தாலாட்ட அப்படியே சொல்லியிருந்தாங்க. நான் அந்த கவிதையை 10 தடவை படித்தேன். இந்த ஒண்ணுக்கா வேண்டியே இதை பப்ளிஷ் பண்ணலாமா, தயவு செஞ்சு இதை நெக்ஸ்ட் ஸ்டெப் கொண்டு போங்க. இந்த புக்கு இன்னைக்கு புழுதி பதிப்பகத்திலேருந்து பண்ணியிருக்காங்க. ஐயா உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த மாதிரி இன்ஸ்பைரிங் லேடி, அதாவது whether he is a gent or a lady, அவங்களுடைய இதை சொல்லும் போது அது வெளி உலகத்துக்கு தெரியாது. பாதி பேர் பாத்ரூம்ல பாடுவாங்க, வெளியில பாடகராகவே ஆக முடியாது. ஆனா ஒரு பொது சபைக்கு வரும்போது தான் அது எல்லாருக்கும் தெரியும். அதனால என்னுடைய இது என்னன்னா, சுகுணாட்டேருந்து நீங்க அவங்களுடைய இன்ஸ்பிரேஷனை எடுத்துக்கோங்க. அவங்க ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி. And she is a formidable lady. What come next step போயிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து அவங்கள்ட்ட நானும் ஒரு சரி அதான் சொல்றேனே, சில பேரை பார்த்தா நம்மளுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் கிடைக்கும்னா, எங்க வீட்டுல வேலை செய்யறவங்கள்ட்ட நம்ம ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சுகுணா மாதிரி நல்ல ஒரு ஆசிரியர்கிட்ட இருந்து நம்ம இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கலாம். இங்க வந்து அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நன்றி, கொலீக்ஸுக்கும் நன்றி. அவங்க இதே மாதிரி இன்னும் நல்ல கவிதை தொகுப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். வாழ்க வளமுடன்.